ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆரஞ்சு பழத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். உடலோட ஆரோக்கியத்திற்கு பழங்கள் வந்து அவசியமான ஒன்று. அதுலேயும் எல்லா பழத்தையும் போலவும் இதுவும் ஒன்று அப்படின்னு வந்து நினைக்காதீங்க. இந்த ஆரஞ்சு பழத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தனி சிறப்பு நிறைய இருக்குங்க. இந்த ஆரஞ்சு பழத்தில் அதிக அளவு விட்டமின் சி சத்து இருக்குது. 100 கிராம் ஆரஞ்சு பழத்தில் 53 மில்லி கிராம் விட்டமின் சி சத்து இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விட்டமின் சி சத்து உடலுக்கு ரொம்பவே அவசியமான ஒன்று. நம்ம உடம்புல ரத்த வெள்ளை அணுக்களை அதிகரிக்க செய்கிறதுக்கு இந்த ஆரஞ்சு பழம் ரொம்பவே இன்றியமையாததுங்க. அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக கூட்டி கொடுக்கும். அதனால தான் டெங்கு காய்ச்சல் அந்த மாதிரியெல்லாம் வரும்போது டாக்டர்ஸ் வந்து ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்றதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடம்புல இரும்பு சத்தை உட்கிரகிக்கிறதுக்கு விட்டமின் சி சத்து உதவுதுங்க. அதே மாதிரி அதிக மன அழுத்தம் உள்ளவங்க, காய்ச்சல், கிருமி தொற்று உள்ளவங்க, கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள், இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் விட்டமின் சி சத்து அதிகமாக தேவைப்படும். நம்ம அன்றாட வாழ்க்கையில் விட்டமின் சி சத்து இருக்கிறதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எப்போதுமே இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கலாங்க. உடல் சூட்டையும் வந்து குறைக்கக்கூடியது இந்த ஆரஞ்சு பழங்க. மூளைக்கு செரோட்டின்ன்ற பொருள் உருவாக விட்டமின் சி வந்து அவசியமான ஒன்று. இந்த செரோட்டின் நரம்புகள் வழியாக செய்திகளை வந்து அனுப்புங்க. ரத்தத்தில் செரோட்டின் அளவு போதுமானதாக இருந்துச்சு அப்படின்னா தான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஒருவருக்கு நினைவாற்றலையும் கற்றல் திறனை மேம்படுத்தக்கூடியது இந்த செரோட்டின்ங்க. செரோட்டோனின் அப்படிங்கிறது வந்து படிக்கிற பிள்ளைங்களுக்கு ரொம்பவே அவசியமான ஒன்று. நினைவாற்றலை வந்து மேம்படுத்தக்கூடியது. அதனால் டெய்லியும் வந்து ஒரு ஆரஞ்சு பழம் சாப்பிட்றது, அதை படிக்கிற குழந்தைங்க வந்து தினமும் வந்து ஒரு ஆரஞ்சு பழம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. விட்டமின் சி சத்து குறைவாக இருந்துச்சு அப்படின்னா தோல் வறண்டு போயிருங்க. பற்கள், ஈறுகள் வந்து பாதிக்கப்படும். இதனால் பார்த்தீங்கன்னா தசைகளில் வலிமை வந்து குறைஞ்சிரும். விட்டமின் சி சத்து குறைபாட்டினால் ஸ்கார்பி நோய் வந்து உண்டாகுங்க. இந்த ஆரஞ்சு பழத்தில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி சத்து மட்டும் இல்லைங்க, கால்சியம் சத்தும் அதிக அளவில் இருக்குது. இந்த ஆரஞ்சு பழத்தை டெய்லியும் சாப்பிட்டோம் அப்படின்னா ஸ்ட்ராங்கான பற்கள் வந்து உங்களுக்கு இருக்குங்க. அது வந்து உறுதல். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பீட்டா கரோட்டின் பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. இந்த டெய்லியும் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா சரும பிரச்சனை வராமல் தடுக்குங்க. தோல் சுருக்கங்கள் நீங்கி முதுமை தோற்றம் வராமல் தடுக்கும். ஆரஞ்சு பழம் டெய்லியும் வந்து ஒன்று சாப்பிட்டோம் அப்படின்னா செயற்கையான கிருமிகளை வந்து முகத்தில் தடவணுன்ற அவசியமே வராதுங்க. அந்த அளவுக்கு முகத்தில் வந்து பளபளப்பு கொடுக்கும். ரத்த சோகையவும் தடுக்கக்கூடியது இந்த ஆரஞ்சு பழங்க. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்பவே வந்து அதிகமாக கொடுக்கக்கூடியது. புதுவித ரத்தத்தை வந்து உற்பத்தி செய்யக்கூடியது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தலைமுடி உதிர்வையும் வந்து தடுக்கக்கூடியது இந்த ஆரஞ்சு பழங்க. இது பார்த்தீங்கன்னா கல்லீரல் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி உடல் சூட்டை வந்து கட்டுப்படுத்துங்க. ஆரஞ்சு பழத்தில் நிறையவே வந்து மருத்துவ குணங்கள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கலை வந்து போக்கக்கூடியது. சளி, ஆஸ்துமா, நுரையீரல் இந்த மாதிரி பிரச்சனைகளையுமே வந்து இந்த காச நோய் இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களும் இந்த ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. சிலர் பார்த்தீங்கன்னா படுத்த உடனே நிறைய அன்னைக்கு ஃபுல்லு என்ன நடந்துச்சு என்ன அந்த மாதிரி வந்து யோசித்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு தூக்கம் வந்து கெட்டு போயிடும், தூங்க முடியாமல் தவிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் ஆரஞ்சு பழத்தில் தேன் கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா தூக்கம் நல்லா வருங்க. நிம்மதியாக தூங்கி காலையில் ஃப்ரெஷ்ஷாக எந்திரிக்கலாம். அடுத்து மூட்டுகளில் வலிகளோ வீக்கங்களோ இருக்கிறவங்க ஆரஞ்சு பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா சரியாயிருங்க. இதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் அதிக இரத்தப்போக்குனா உடல் சோர்வாக இருக்கும். இதனால் அதிக மன உளைச்சல், எரிச்சல் இந்த மாதிரி அவங்களுக்கு இருக்கும். இந்த ஆரஞ்சு பழத்தில் தேன் கலந்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா சோர்வு நீங்கி புத்துணர்ச்சி கிடைக்குங்க. அதே மாதிரி ஆரஞ்சு பழத்தில் பொட்டாசியம் நிறையவே இருக்குது. இது இதயத்தை வந்து சீராக செயல்பட வைக்கக்கூடியதுங்க. பொட்டாசியம் சத்து குறைஞ்சிச்சு அப்படின்னா இதயத்தில் வந்து பிரச்சனை வர ஆரம்பிச்சிடும். ஆரஞ்சு பழத்தில் கரையக்கூடிய நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால உடலில் பார்த்திங்கன்னா கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை வந்து குறைக்கும். அதனால் பார்த்திங்கன்னா டெய்லியும் வந்து ஒரு ஆரஞ்சு பழம் சாப்பிட்றது நல்லது. இது வந்து இதயத்தை வந்து ரொம்பவே வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அடுத்தது ஆண்களுக்கு ரொம்பவே வந்து நல்லது செய்யக்கூடியது ஆரஞ்சு பழங்க. அந்த ஆரஞ்சு பழத்தில் உள்ள ஃபோலேட்டுன்ற ஊட்டச்சத்து பார்த்திங்கன்னா விந்தணுக்களை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவுதுங்க. நீங்கள் ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கும்போது அதிக அளவு சீனி போட வேணாம். ஏன்னா அது வந்து பற்களை வந்து சுத்தையாக்கிடும். அதனால் வந்து தேன் கலந்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. ஸோ ஆரஞ்சு பழம் வந்து எல்லாருக்குமே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.